நம்ம சேனல்ல குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்ப நம்ம பார்க்க போறது காலபுருஷனின் பத்தாவது வீடான மகர ராசி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம அடுத்து போட போற ஒரு ஒரு வீடியோவும் நீங்க பார்க்கறதுக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கும். அதே நேரத்தில் நம்ம சேனல்ல வியூஸ் கொஞ்சம் நிறைய போயிட்டு இருக்கு. சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கீங்க. வியூஸ் பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைபரோட எண்ணிக்கையும் கொஞ்சம் கூடும். முடிஞ்ச அளவு நம்ம சேனல் வளர்ச்சிக்கு எல்லோருமே ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனின் அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் என்று மனதார பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய. இப்போ நம்ம சேனலுக்குள்ள போகலாம். மகர ராசி. சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடாக வைத்திருக்கின்ற மகரம், ஆட்சி புரிகிற இடம் மகரம், கும்பம் ரெண்டுமே காலபுருஷனின் பத்தாம் இடம் பதினோராம் இடம். அதாவது தொழில் கர்மஸ்தானம் அப்படின்றது பத்தாம் இடம், லாபஸ்தானம் என்பது பதினோராவது இடம். ரெண்டுத்துக்குமே சனி பகவான் தான் அதிபதி காலபுருஷ தத்துவப்படி. அப்ப பாருங்க, நீங்க எந்த தொழில் வேணா செய்யலாம். ஆனா இப்ப ரியல் எஸ்டேட் பண்ணீங்கன்னா செவ்வாய் நல்லா இருக்கணும்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு ஸ்டோர்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னு வச்சுங்க, இப்போ கிரி ட்ரேடிங் இருக்கு, அந்த மாதிரி ஆன்மீக பொருட்கள் அந்த மாதிரி வச்சுங்க, அப்போ குரு நல்லா இருக்கணும். ஒரு ஜுவல்லரி பிஸ்னஸ் பண்ணணும்னா சுக்கிரன் அப்படி எடுத்துக்கலாம். ஆனா எந்த தொழில் பண்ணாலுமே சனி பகவான் கண்ட்ரோல்ல தான் கடைசியா வரும். ஏன்னா அவர் தான் காலபுருஷனுக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு நிர்ணயம் பண்றது. அப்போ அந்த மகர ராசிக்கு எவ்வளவு ஒரு சிறப்பு பாருங்க. உத்திராட நட்சத்திரத்தில் வருகின்ற ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், இது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அடுத்ததாக திருவோண நட்சத்திரம் நான்கு பாதங்கள், சந்திர பகவானுடைய நட்சத்திரம். அடுத்ததாக அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம், இது வந்து செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். இந்த ஒன்பது பாட பாதங்களை உள்ளடக்கியதுதான் இந்த மகர ராசி. நீங்க பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. இங்க திருவோண நட்சத்திரம் வருது இல்லையா, பெருமாளோட நட்சத்திரம். திருப்பதி வெங்கடாஜலபதி இருக்கார் இல்லையா, அவருடைய நட்சத்திரமே திருவோணம்.
அதே மாதிரி மகர ராசிக்கு ஏழாம் இடம் வந்து கடகம் இல்லையா? இந்த மகர ராசிக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா, செவ்வாய் பகவான் உச்சமடைகிற வீடு. மேஷ ராசி விருச்சிக ராசியில் ஆட்சி புரிகின்ற செவ்வாய் உச்சபலம் பெறுகிற இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா மகரம். குரு பகவான் வந்து இங்க நீச்சம் அடைகிறார். கடகத்துல உச்சமடைகிற குரு பகவான் மகரத்துல நீச்சம் அடைகிறார், பலம் இழக்கிறார். அப்ப மகர ராசிக்கு பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம கேட்கலாம். மகர ராசிக்கு பத்தாம் இடம் என்பது துலாம் ராசி. குரு பகவான் தன்னுடைய அஞ்சாம் பார்வையா பார்க்கிறார். அதாவது உங்க தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். உங்களுடைய பன்னிரெண்டாம் வீடு தனுசு ராசி, விரயஸ்தானம், மோட்சஸ்தானம், அதை வந்து குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையா பார்க்கிறார். அடுத்ததாக உங்க ராசிக்கு இரண்டாம் வீடு குடும்பம், தனம், வாக்குஸ்தானம், கும்பம், அதை குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறார். அப்போ உங்க தொழில் ஸ்தானம், குடும்பம், தன வாக்குஸ்தானம், மோட்சஸ்தானம், அதான் விரயஸ்தானம், இது மூணுத்தையுமே குரு பகவானுடைய கண்கள் பார்க்குது. அப்போ உங்களுக்கு எவ்வளவு சிறப்பு பாருங்க. உங்க தொழில் ஸ்தானத்துக்கு பத்தி குறையே கிடையாதுங்க. தொழில் ஓஹோன்னு நடக்க போகுது. மகரத்துக்கு அடுத்த ஒரு வருஷம் குரு பகவான் குரு பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப பிரமாதமா இருக்க போகுது. ஏற்கனவே உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல குரு இருக்காரு, பாக்கியஸ்தானத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு இருக்காரு. இப்போ ஆறாம் இடத்துக்கு போக போறாரு, மிதுனத்துக்கு. ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்துருஸ்தானம். இருந்தாலும் உங்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வந்து கஷ்டங்கள் அவ்வளவு கொடுக்க மாட்டாரு. இந்த இடத்துல குரு பகவான் வலிமை இழந்துடுறாரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் மகர ராசிக்கு சனி பகவான் வீடுனால ஒரு பெரிய பாதிப்புகள் வராது. அதே நேரத்துல இப்ப சனி பகவானும் குரு பகவான் வீட்டான மீனராசி தான் போறாரு சனி பெயர்ச்சியில. அப்போ உங்க தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போகுதுங்க. தொழில் பண்றவங்களுக்கு ரொம்ப ஒரு அமோகமா இருக்க போகுது மகர ராசிக்கு. நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் சரிங்க, எப்படியும் தொழில் வந்து என்ன தொழில், ஒரு சில பேர் ரியல் எஸ்டேட் பண்ணுவீங்க, சில பேர் super market, iron industry, I T industry, textile industry, இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். தொழில்கள் பொறுத்தவரை ஏகப்பட்ட தொழில் இருக்கு, ஒரு தொழில் இல்லை, ஏகப்பட்ட கேட்டகரி. எந்த தொழில் செஞ்சாலும் உங்களுக்கு வளர்ச்சி தான். ஏன்னா குரு பகவான் பார்க்குறாரு உங்க தொழில் ஸ்தானத்தை. தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கும்போது தொழிலை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவார்.
அதே நேரத்துல உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால செலவுகள் நிறைய நடக்கும். எல்லாம் சுப செலவுங்க. சம்பாதிக்கிற பணத்தை பூரா இடம் வாங்கி போடுவீங்க, வீடு கட்டுவீங்க, அப்பார்ட்மெண்ட் வாங்குவீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. கல்யாணம் நடக்கும், குழந்தை பாக்கியம், அதே அதுவே வெளிநாடு பயணம், சந்தோஷமான வாழ்க்கை நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். முக்கியமா தெய்வ சங்கல்பம் நிறைய உங்களுக்கு கிடைக்குங்க. தெய்வத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்க போகுது உங்களுக்கு. அதே நேரத்துல உங்க குடும்பம் தானே வாக்குஸ்தானத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா பாக்குறாரு கும்பத்தை. அப்ப என்ன, குடும்பம் சுபிக்ஷமா இருக்க போகுது, தனஸ்தானம் வலுப்பெற போகுது, பணம் வந்துகிட்டே இருக்க போகுது, தொழில் ஓஹோன்னு தான் பணம் வரதான் போகுது. அப்ப ரெண்டாம் இடம் வலுப்பெறுது, வாக்குஸ்தானமும் நல்லா ஸ்திரமா இருக்க போகுது. அதனால அதே நேரத்துல உங்களுக்கு இப்போ ஏழரை சனி வேற முடிஞ்சு முடியுது இல்லையா, அது ஒரு பெரிய சிறப்பு உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் ரிஷபத்தை குரு பகவான் இது சனி பகவான் தன்னுடைய மூணாம் பார்வையா பார்க்க போறார். அது சுக்கிரனோட வீடு, அதனால பூர்வ புண்ணிய ஸ்தானமும் ஒன்றும் தப்பான இது கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய பாக்கியஸ்தானம் கன்னி ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அதே மாதிரி உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியை சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையா பார்க்க போறார். அப்போ உங்க பன்னெண்டாம் இடத்தை சனி பகவானும் பார்க்கிறார், குருவும் பார்க்கிறார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சனி பகவான் நெகட்டிவா உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா கூட குரு பகவான் அதை பாசிட்டிவா மாத்திட்டு போயிடுவார். ஏன்னா இப்ப சனி போயிருக்கிற இடமே பார்த்தீங்கன்னா குருவோட வீடு தான். அதனால நிச்சயம் உங்களுக்கு ஒரு அமோக வளர்ச்சி தான். மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி மிக மிக சிறப்பு. எல்லா விஷயங்கள்லையும், படிப்புல இருந்து, உத்தியோகத்திலிருந்து, தொழிலிருந்து, கல்யாணத்திலிருந்து, புத்திரபாகியத்திலிருந்து, வெளிநாடு பயணத்திலிருந்து, இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து எதுவுமே உங்களுக்கு நெகட்டிவா வராது. மகர ராசி பொறுத்த வரைக்கும் ஏழராம் சனி முறியது ஒரு பெரிய சிறப்பு. இரண்டாம் இடத்துல ராகு வர போறாரு கும்பத்துல, அதை பத்தி யோசிக்காதீங்க. ஏன்னா குருவோட பார்வை அங்க பார்க்க போகுது, அதனால அது ஒரு பெரிய பாதிப்பா எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி அஷ்டமத்துல எட்டாம் இடத்துல கேது வராரு. எட்டாம் இடத்துல கேது வந்தாலும் அஷ்டம கேது வந்து ஒன்றும் பண்ண மாட்டார். அஷ்டமத்துல குரு சனி பகவான் தான் கொஞ்சம் பிரச்சனைகள், கேதுலாம் அந்த அளவுக்கு பண்ண மாட்டார். கேது ஜென்மத்துல இருக்கும்போது தான் கஷ்டம் கொடுப்பார். அதே மாதிரி ஆறாம் இடத்துல தான் கொஞ்சம் பிரச்சனைகள் பண்ணுவார். மற்றபடிலாம் ஒன்றும் பண்ண மாட்டாரு. தைரியமா நீங்க உங்க லைன்ல நல்லா நீங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். சிறப்பா இருங்க. திருப்பதி கஷேத்திரம் முடிஞ்சா போயிட்டு வாங்க. எல்லாரும் பெருமாளை போய் வணங்குங்க. சந்திரபகவான் அனு அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும் உங்களுக்கு. ஏன்னா திருவோண நட்சத்திரம் அங்க வருது இல்லையா, சந்திரன நட்சத்திரம். அதே நேரத்துல ஆலங்குடி கஷேத்திரம் போயிட்டு வாங்க.
நவகிரக முடிஞ்சா நவகிரக டூர் ஒரு டூர் போயிட்டு வந்துருங்க இந்த வருஷத்துல. நிச்சயம் உங்களுக்கு ஒரு சீரும் சிறப்புமாக அமோகமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகுதுன்றத எந்த அளவும் மாற்று கருத்து அப்படின்றத சொல்ல முடியாது. எல்லாமே பிளஸ் தான் உங்களுக்கு. எல்லாம் அல்ல எம்பெருமானின் அனுகிரகத்தாலும் ஆசீர்வாதித்தாலும் மகர ராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சியால நல்ல பயன பயன்களை அடையணும்னு மென்மேல நீங்க வளரணும்னு மனதார நான் பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.